நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து.
செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார்.
This is ஆன்சர். இதான் ஆன்சர். இதான் நீங்கள் தேடிட்டு இருக்கிறதுக்கு ஆன்சர். இந்த ஆன்சர் கிடைக்காத வரைக்கும் உங்கள் முகம்லாம் செத்து போயிடும், நடப்பன மாதிரி ஆயிடுவீங்க. புரியுதா? இது உங்கள் பர்சனல் வேலைக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது. நான் சொல்கிறது ஆழமான காரியம். உங்கள் பர்சனல் வேலைக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்களோ உலகத்துக்கும் உங்களுக்கும் தான். நீங்கள் போகிற இடத்துலலாம் உலகம் ரொம்ப அருமையாக வழிய விடும். நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டவங்க காரங்களா. நீங்கள் கர்த்தருடைய காரியமாக ஆவிக்குரிய காரியமாக அதுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்களான்னு கர்த்தர் பார்ப்பார். அதுக்கு தான் இது. அதுக்கு இந்த சந்தோஷம், இந்த உள்ளான மனுஷன் வல்லமையாய் பலப்படுறது, இது எல்லாம் எதுக்கு? எதுக்கு? தேவனுடைய ராஜ்யத்தோட நீதியை தேடு, நீ கேட்காததெல்லாம் கர்த்தர் கொடுப்பார்.